Suresh Tech Plus videos posted here are for educational purpose only and none of you should attempt to watch it and will never take any responsibility for it.
நண்பா எல்லாம் எப்படி இருக்கீங்க? ப்ளே ஸ்டோரில் இல்லாத ஒரு மோடட் அப்ளிகேஷனை நீங்கள் வெவ்வேறு இடங்கள்ல இருந்து டவுன்லோட் பண்ணி அதை இன்ஸ்டால் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களால் இன்ஸ்டால் பண்ண முடியாது. இதே போல் ஹார்ம்ஃபுல் டிவைஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஷோ ஆகும். ஒரு சில டிவைஸில் இதே போல் error வந்தாலும் இன்ஸ்டால் பண்ணக்கூடிய ஆப்ஷன் அலோவ் பண்ண சொல்லுவாங்க. இதில் அலோ கிடைக்கல. ஸோ இதுக்கு என்ன செய்யலாம் அப்படின்றது இதுக்கான சொல்யூஷனை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோ பிகினர்ஸ்க்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ வாங்க நண்பா வீடியோக்குள்ளே போகலாம்.
This video sponsored by BuyMote. நாம் ரெகுலராக பயன்படுத்தக்கூடிய அனைத்து விதமான வீட்டு உபயோகப் பொருட்களையும் வீட்டில் இருந்தபடியே வாங்கிக்கலாம், எந்தவித கூடுதல் கட்டணமும் இல்லாமல். இந்த ஆப் நம்ம ப்ளே ஸ்டோரில் அவைலபிளாக இருக்குது, ட்ரை பண்ணி பாருங்கள். லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன்.
தேவ் டூல் அப்படின்றத நான் கிளிக் பண்ணுறேன். இது வந்துட்டு ஒரு மோடட் டூல். இதை நான் வந்துட்டு இப்போ இன்ஸ்டால் பண்ண போகிறேன். ஆல்ரெடி பாருங்கள், app blocked to protect your device அப்படின்னு சொல்லிட்டு ஷோ ஆகுது. இந்த மாதிரி ஷோ ஆகிற நேரத்தில் உங்களால் இன்ஸ்டால் பண்ண முடியாது. இதை நீங்கள் கிளிக் பண்ணாலும் பாருங்கள் ஓப்பன் ஆகாது. How to protect work அப்படின்றத கிளிக் பண்ணும்போது உங்களுக்கு வெப்பேஜுக்கு தான் போகும். இது ஓகேன்னு கொடுத்தீங்கன்னா க்ளோஸ் ஆகும். அப் நாட் இன்ஸ்டால்டுன்னு வருது. இதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது உங்கள் ப்ளே ஸ்டோர் ஓப்பன் பண்ணிக்கோங்க. ப்ளே ஸ்டோரில் கீழே பார்த்தீங்கன்னா ப்ளே ப்ரொடெக்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். இதில் வந்தீங்க அப்படின்னா அங்கே இருக்கக்கூடிய ஃபியூச்சரை வந்துட்டு நீங்கள் டிசபிள் பண்ணுங்க. Scan up with play protect, அதாவது ஸ்கேன் பண்ண வேண்டாம் அப்படின்றத கிளிக் பண்ணிடுறேன். பின் நம்பர் கேட்கும், பின் நம்பரை கொடுத்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இது டிசபிள் ஆயாச்சு. இப்போ வந்துட்டு நம்ம இன்ஸ்டால் பண்ணி பார்ப்போம். இது முறைப்படி பண்ணணும் அப்படின்னா நீங்கள் வந்துட்டு டிசபிள் பண்ணி வைக்கக்கூடாது. உங்களுக்கு தேவையில்லாத மால்வேர்ஸ் வந்துட்டு உங்கள் ஃபோனை அட்டாக் பண்ணக்கூடாது அப்படின்றதுக்காக கூகுள் ப்ளே ஸ்டோரில் இந்த மாதிரி ஆப்ஷன் எனேபிள் பண்ணியிருக்காங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் யூஸ் பண்ணாதீங்க. அதாவது ப்ளே ஸ்டோருக்கு அப்பாற்பட்ட பலவிதமான அப்ளிகேஷன்ஸ் இருக்கும். ப்ளே ஸ்டோர் எப்படி ஒரு மொப மொபைலுக்கு தேவையான அப்ளிகேஷன் மார்க்கெட்டோ அதே போல் மார்க்கெட்டில் நிறைய அப்ளிகேஷன் இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் டவுன்லோட் பண்ணக்கூடிய அப்ளிகேஷன் எல்லாமே உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல்லு நல்லது அப்படின்னு சொல்ல முடியாது. நிறையா மால்வேர்ஸ் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ அதிலேருந்து ப்ரொடெக்ட் பண்ணுற விதமாக தான் அவங்க கொடுத்துருக்காங்க. இந்த அப்ளிகேஷன் நான் பல காலமாக யூஸ் பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்றதுனால எனக்கு நம்பிக்கையான அப்ளிகேஷன்ஸ் இது எல்லாமே. ஸோ அதை எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா நான் அதனால் நான் வந்துட்டு ஒரு பேக்கப்புக்காக வேண்டி ஒரு குரூப்பாக மெயின்டைன் பண்ணிகிட்ருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு அப்ளிகேஷன் ஓப்பன் ஆகிடுச்சு. இப்போ நீங்கள் திரும்ப ப்ளே ப்ரொடெக்ட் ஆஃப் பண்ணுறீங்கன்ற பட்சத்தில் உங்களுக்கு அது ஹார்ம்ஃபுல் டிவைஸ் அப்படின்ற மாரி ஷோ ஆகும். ஸோ அதனால் ஆஃப் பண்ண தேவையில்லை. நீங்கள் தேவையில்லாத அன்வான்ட் லிங்க்லையோ இல்லை அன்வான்ட் வெப்சைட்லேயோ போயிட்டு நீங்கள் தேவையில்லாத ஒரு அப்ளிகேஷனை டவுன்லோட் பண்ணாதீங்க. அது வந்துட்டு உங்களோட பர்சனல் விஷயத்தில் பலவிதமான பாதிப்புகளை உருவாக்கும். இந்த தகவல் பயனுள்ளதாக இருக்கின்ற பட்சத்தில் நம்ம சேனலை ரெகுலராக ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஃப்யூச்சர் அப்டேட்டை மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்கலாம். நன்றி நண்பா.